துறையூர் நகராட்சி வருவாய் ஆய்வாளர் பாண்டித்துரையை கண்டித்து திமுக கவுன்சிலர்கள் உட்பட பொதுமக்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். திருச்சி மாவட்டம் துறையூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வசித்து வரும் பொதுமக்கள் வருடம்தோறும் கட்டும் தொழில் வரியை எந்தவித ஆய்வு மற்றும் பார்வையிடாமல் பழைய சொத்து வரி ரசீதை வைத்து அவரவர் விருப்பத்திற்கு வரிகளை உயர்த்தியதாக குற்றம் சாட்டி துறையூர் நகராட்சிக்குட்பட்ட பொதுமக்கள் மற்றும் 3க்கும் மேற்பட்ட திமுக வார்டு கவுன்சிலர்கள் பொதுமக்களுடன் நகராட்சி வருவாய் ஆய்வாளர் பாண்டித்துரையை கண்டித்து நகராட்சி அலுவலகம் முன்பு பல்வேறு குற்றச்சாட்டுகள் கூறி முற்றுகையிட்டனர். போராட்டக்காரர்களிடம் நகராட்சி ஆணையர் சுரேந்தர் ஷா பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை மேற்கொள்வதாக கூறியதைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டனர். இந்த போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு நேம் டிரான்ஸ்ஃபருக்கு எத்தனை ட்ரிப் அலையிறது சொல்லுங்க.
மணப்பாறைக்கு போட்டுருக்கீங்களா சார்? இங்க எத்தனை நாள் வரணும், அங்க எத்தனை நாள் போகணும்? என்னைக்காவது எழுதி போட்டிருக்கீங்களா சார்?
சார், என் வீட்டுக்கு 3 வருஷம் சார் வரி நீங்க சொல்லி என் வீட்டுக்கு சார்.
இப்ப பாருங்க, இப்போ இந்த நிமிஷம் எந்த பேப்பரும் என் டேபிள் இல்ல.
சார்
சார், உங்க
எந்த
இதுதான் சார் சொல்லுங்க சார்.
டேபிள்ல இல்லைன்னா நீங்க எதை வச்சு ஒப்படைச்சேன்னு சொல்றீங்க?
இல்ல இல்ல
அவர் எதையும் உங்க நீங்க வருவீங்க.
யார் போய் எடுக்கிறது?
அவங்க கிட்ட இருக்கிறத நான் கிளியர் பண்ணிடுறேன்.
சார், இல்ல இல்ல
அவர் பேப்பர்ல பெண்டிங் வந்து ஒரு வருஷம் செலவுல எத்தனை இருக்குன்னு கேளுங்க.
டேபிள்ல பேப்பரே வைக்கலையாம்ல நீ?
ஸ்பெசிபிக்கா என்ன பெண்டிங்னு சொல்லுங்க.
அவரோட இது சார், அவரோட இது தண்ணி பில்லு எத்தனை கட்டி எத்தனை நாள் ஆகுதுன்னு கேளுங்க.
பில்லு 4 கனெக்ஷன் கட்டியிருக்கேன்.
யாருப்பா அது?
4 கனெக்ஷன் கட்டி இப்ப அதை கேன்சல் பண்ணிருக்கிறீங்க. எதை வச்சு கேன்சல் பண்ணீங்க?
ஜெய், வாங்க, செக் பண்ணிக்கலாம் வாங்க.
ஆர்டர் இது கொடுத்தீங்களா?
செக் பண்ணி
சார், இல்ல இல்ல, நான் சொல்றது
செக் பண்ணிக்கலாம் சார், இது பதில் சொல்லுங்க சார்.
ஸ்பெசிபிக்கா
சார், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார்.
இதெல்லாம் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் சார். அதை பத்தி இன்ன வரைக்கும் நீங்க நடவடிக்கை எடுக்கவே இல்லை சார்.
நாலு தரக்கம் வந்து வந்து ஆபீஸ்ல கேட்டோம்னா சிரிக்கிறீங்க, நக்கலா சிரிக்கிறீங்க.
யாருப்பா அது? ஏப்பா E2 வர சொல்லு, E2 வர சொல்லு.
நான் எக்ஸ் கவுன்சிலரு, எனக்கே இந்த பதில்னா ஒண்ணுமே தெரியாதவங்களுக்கு என்ன பதில்
சார், அவர் எக்ஸ் கவுன்சிலர் சார், அவர் எக்ஸ் கவுன்சிலர்
சார் இங்க பாருங்க சார், நான் சொல்றத கொஞ்சம் ஒரு நிமிஷம் கேளுங்க.
சொல்லுவீங்க?
கேட்டுட்டு அப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க.
உள்ள வந்து உட்காருங்க, தரையில உட்காந்துக்கிட்டு
ஒண்ணு இல்ல சார், இல்ல இல்ல,
ஏன் சார் நீங்க இதெல்லாம் எத்தனை என்ன சார் போனீங்க?
ஏன் தரையில வந்து உட்காந்துக்கிட்டு
ஒரு நேம் டிரான்ஸ்ஃபருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அலையிறோம்.
இவர் பேர்ல உள்ளதே என்ன மாத்தாம இருக்கிறாரு?
ஒண்ணு இல்ல, என் வீட்டுக்கு அலையிறேன், ஒரு வருஷமா அலையிறேன்.
ஒரு கவுன்சிலர், சிட்டிங் கவுன்சிலர், இவர் பேர்ல உள்ளதே என்ன மாத்தல?
இப்ப இதுக்கே இதுன்னா என்ன போய் சொல்றது?
ஏங்க யார்கிட்ட கேட்க?
அவர்கிட்ட நான் பல ட்ரிப்பு சொல்லிட்டேன்.
ஆட்சி பேரு கெட்ட பேராக எந்த பில் கலெக்டர்ஸும் வார்டுக்கு போகாம இவங்கெல்லாம் செங்கல் பணியாளர் வச்சுட்டு வேலை செய்யறாங்க சார்.
இல்ல, இது எப்படி எந்த முறையில போட்டீங்க அதை சொல்லு. இது யார் போட்டீங்க? இவரு ஒரு எக்ஸ் கவுன்சிலர். இத்தனைக்கும் இந்த லட்சணத்துக்கு இந்த வரி எப்படி போடுறது சொல்லு.
சொந்த வீட்டுக்கு அரசு குடியிருப்பு போட்டுருக்காங்க. அரசு குடியிருப்புக்கு நான் எதுக்கு இது கட்டணும்?
இல்ல என்ன நீங்க இங்க வந்து பில் கலெக்டர் வந்து என்ன செய்யறாங்க எங்களுக்கு அது தெரியல சார்.
போய் நேரா போய் பார்த்தாதான் சார் கேட்கணும்.
சார், முன்னாடி ரெண்டு பேர் தாங்க, எக்ஸ் பில் கலெக்டர் ரெண்டு ஆளு
என்ன செய்யறீங்க சொல்லுங்க. இங்க பாரு, இதுதான் வரி. இப்ப போட்டிருக்க வரி, இது இப்ப பின்னாடி போட்டிருக்க பாரு, ஆராய்ச்சி செலவு ரூபா.
சரி,
சார். இதை முகாம் போட்டு
வெறும் 300 சதுரடி.
புது வரி போட்டு என்னென்ன பேப்பர்ஸ் விடுங்க, கிளியர் பண்ணிட்டு எடுத்து போலாம்.
சார், எங்க தலைவர் ஸ்டாலின் சொன்னாருன்ட்டு மனு கௌரிமா அல்லையே கொடுத்தேன் சார்.
இல்ல இல்ல,
இந்த 15 டோர் நம்பருக்கு.
வாங்க, இப்ப கையோட எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டே அனுப்புறேன்.
சார் சார் ஒரு சார்
இல்ல, அவங்க முகாம் போட சொல்லுங்க வார்டுல. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல சார், முகாம் போட சொல்லுங்க வார்டுல.
இல்லைங்க, இல்ல இப்போ இல்ல இல்ல கையில என்ன இஷ்யூ இருக்கோ.
எதை போட்டா என்ன சார்? இதுக்கு என்ன சோர்ஸ் என்ன?
நான் திருச்சி மாவட்டம் துறையூர்லேருந்து பேர் கௌரிங்க. நான் வந்து வீடு வந்து சொந்தமாக இப்போ தான் வாங்கினோம். வாங்கி 2 வருஷம் ஆகுது. அதை வந்து என் பேரில் மாற்றுறதுக்காக மனு கொடுத்துருந்தேன் நகராட்சியில். நானும் மனு கொடுத்து 2 வருஷம் பக்கம் ஆக போகுது. என்னை வந்து டெய்லியும் நானும் வந்துட்டு வந்துட்டு போகிறேன். இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லி சொல்லி என்னை மாற்றி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு என்ன அதை சரி பண்ணி தரலை. நாளைக்கு முன்னாடியே வந்தேன் சார். வந்து கேட்டதுக்கு ஒன்றுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஆர்ஐ பாண்டித்துரை சார் வந்து உன்னால் முடிஞ்சதை பாரும்மா, என்னால் இப்போதைக்கு எதுவும் செய்ய முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொன்னாங்க சார். என் கோரிக்கை மனுவை ஏற்று என்னுடைய மனுவுக்கு பதில் சொல்லி தமிழ்நாடு அரசு என்னுடைய மனுக்கு
கோரிக்கையை ஏற்று.
கோரிக்கையை ஏற்று என்னுடைய பதில் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.